மொய்யாத்தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையார் குடைந்து குடைந்துன் கழல் பாடி ஐயவழியடியோம் மாண்டோங்காணாரழல் போர் செய்ய வெண்ணீராடி செல்வா சிறு மருங்குல் மைய தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீயாட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையலோர் எம்பாவாய். ஆத்த பிறவி துயர்கட நாமார்த்தாடும் தீர்த்த நற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவானும் குவலயமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பவார்களைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தீருஞ்சுனை நீ ஆடேலோரெம்பாவாய். பைங்குவளை கார் மலரால் செங்கமல பைம்போதால் அங்கம் குறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சாதலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ்சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய்.
காதற் குழையாட பைம்பூன் கலநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனல்லாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி ஜோதி திறம் பாடி சூழ்கொன்றைத்தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம் பாடி ஆடேலோரெம்பாவாய். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தம் களி கூற நீரொரு காலோவாம் நெடுந்தரை கண் பனிப்ப பாரொரு கால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரரையர்கிங்கனே பித்தொருவராமாறும் ஆரொருவரிவண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகத்தாள் வாருருவ பூண்முலையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரம் பாவாய். முன்னி கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மை ஆளுடையாளிட்டிடையின் மின்னி பொலிந்தம் பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பி சிலம்பி திரு புருவம் என்ன சிலை குலவி நந்தமையாளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமானன்பர்க்கும் முன்னியவள் தமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையலோரம் பாவாய்.
செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்குமிலாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கணரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடிநலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பவாய். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரட்டார் போல் கண்ணாரிரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னாரோளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணை பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பவாய். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்க பழஞ்சொல் புதுக்குமெம்மச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரை போம் கேள் எம் கொங்கை நின் நண்பர் அல்லா தோள் சேரற்க எங்கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கி பரிசே எமக்கெங்கோ நல்குதியேல் எங்களிலன் ஞாயிறு எமக்கேலோரெம்பவாய்.
போற்றியருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றியெல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமிணையடிகள் போற்றிமால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்யாட் கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோரெம்பவாய்.
போரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவாள் சித்தம் களி கூற நீரொருகாலோவாம் நெடுந்தாரை கண் பணிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரலையர்க்கிங்ஙனே பித்தொருவராமாறும்.